அறியாத இருளில் நடந்து கொண்டிருக்கிற மனித வாழ்க்கை, அதன் வழியில் எங்கோ நிழல் போல நம்மை தொடர்ந்து வருவது என்ன தெரியுமா? பாவம். ஆனால் இது யாரோ தண்டனை கொடுக்க வரவில்லை. இது நம்முடைய நிழல் போலே நம்மை தொடரும் ஒரு ஆன்மீக அதிர்வு. அதை புரிந்து கொள்ள ஒரு கதையிலிருந்து ஆரம்பிப்போம். ஒரு பழமையான கிராமம், காலத்தால் அழிந்து காற்றால் தூசி படிந்த வீடுகள். அந்த கிராமத்தில் ஒரே ஒருவர் மட்டும் வாழ்ந்தார், ஒரு வயதான துறவி. ஒரு நாள் அங்கே ஒரு இளைஞன் அலைந்து வந்தான். அவன் உள்ளத்தில் ஒரு கேள்வி: ஏன் என் வாழ்க்கை எப்போதும் தவறான பாதையில் போகிறது? அவன் எதை செய்தாலும் ஒரு மறைமுக வலி, ஒரு காணாத தடுப்பு, ஒரு காரணமின்றி வரும் துன்பம். அவன் கேட்டான், துறவியே, என்னை துரத்துவது யார்? மனிதனா, விதியா? துறவி புன்னகைத்தார். அவரது கண்களில் 1000 வருட அமைதி. அவர் மெதுவாக சொன்னார், உன்னை துரத்துவது யாரும் கிடையாது, உன் பழைய சாயல்கள் தான். அவன் குழம்பினான். சாயல்களா? துறவி அமைதியாக தலையசைத்தார். துறவி கூறினார், பாவம் என்றால் மக்கள் நினைப்பது கடவுள் கோபப்பட்டு மனிதனுக்கு தண்டனை கொடுப்பது. இல்லை. பின்னணியில் காற்று வீசியது. துறவி தொடர்ந்தார், பாவம் என்பது ஒரு ஆன்மீக தடயம். நீ செய்த செயல்கள் உனக்குள்ளே பதிகிற ஒரு தாழ்வட்டு. நீ அதை மறந்தாலும் அது உன்னை மறப்பதில்லை. அவன் நடுங்கினான். அப்போது துறவி நிலத்தைச் சுட்டினார். பார், இந்த நிலம், இங்கே யாராவது ஒரு விதை போட்டால் ஆண்டுகள் கழித்தும் அது முளைக்கும். அதேபோல் நீ செய்த செயல்களும் உன் வாழ்வில் முளைக்கும். இளைஞன் கேட்டான், அப்படியா? நான் செய்த பாவங்களின் பயனை நான் தப்பிக்க முடியாதா? துறவி சிரித்தார். தப்பிக்க முடியாது, ஆனால் மாற்றி எழுதலாம். அவன் அதிர்ந்து பார்த்தான்.
துறவி ஒரு கதை சொன்னார். பழைய காலத்தில் ஒரு மன்னன் இருந்தான். அவன் பலருக்கு துன்பம் செய்தான். ஆனால் அவன் இறந்ததும் அவனுடைய ஆன்மா அவன் செய்த துன்பங்களின் அதிர்வில் சிக்கிக் கொண்டது. அவன் மீண்டும் மனிதராக பிறந்தான். ஆனால் இந்த முறை அவனை யாரும் மதிக்கவில்லை. அவன் எதையும் செய்தாலும் தோல்வி. இளைஞன் கேட்டான், ஏன்? துறவி, இரண்டு காரணங்கள். ஒன்று, பாவம் சமம் செயலின் அதிர்வு.
ஒரு கல்லை நீரில் போட்டால் அதிர்வு விரிந்து பிறகு திரும்பி வரும் போல, நீ செய்த செயல் உன் வாழ்வில் திரும்பி வரும். 2. பாவம் ஈக்குவல் டு நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். பாவம் தண்டனை அல்ல, இது உன்னை திருத்தும் ஆசிரியர். நீ தவறு செய்த இடத்தில் வாழ்க்கை மீண்டும் உன்னை நிறுத்தும். அப்போதுதான் நீ கற்றுக்கொள்வாய். அந்த இளைஞனின் கண்கள் ஈரமானது. துறவி மணலில் ஒரு சுவடு வரையினார். மனசு ஈக்குவல் டு எண்ணம் ஈக்குவல் டு செயல் ஈக்குவல் டு சாயல் ஈக்குவல் டு பாவம்.
அவர் விளக்கினார். கோபத்தில் சொன்ன ஒரு வார்த்தை, பேராசையில் எடுத்த ஒரு தீர்மானம், பொறாமையால் செய்த ஒரு செயல், சுயநலத்தால் நடந்த ஒரு தவறு, இவை அனைத்தும் உள்ளே பதிந்து பிறகு நம்மை துரத்தும். பாவம் என்பது கடவுளின் தண்டனை அல்ல, இது நமக்குள் நடந்த ஆற்றலின் அலை. இளைஞன் சத்தமாக கேட்டான், அப்படின்னா அதை எப்படி சரி செய்வது? துறவி மெதுவாக மூச்சை விட்டார். பாவம் மூன்று வழிகளில் கரையும். ஒன்று, உண்மையான வருத்தம். நீ ரொம்ப நேர்மையாக வருந்தினால் ஆன்மா சுத்தமாகும். இரண்டு, அதே இடத்தில் நல்ல செயல் செய்தால், நீ தவறு செய்த இடத்திலேயே ஒரு நல்ல விதையை போடு, அதிர்வு மாறிவிடும். மூன்று, பிறரின் வாழ்வை உயர் செய்யும் செயல்கள். பெரிய பாவம் பெரிய நன்மை மூலம் கரையும். அவன் கேட்டான், அப்படியெனில் என் வாழ்க்கையிலுள்ள இந்த துன்பங்களெல்லாம்? துறவி, அவை தண்டனைகள் அல்ல, நீ உன்னையே மீண்டும் உருவாக்கும் வாய்ப்புகள். துறவி எழுந்து நடந்தார். கிராமத்தின் வெறித்தெருக்கள் காற்றில் அசைந்தன. அவர் நின்று கூறினார், உன் பாவத்தை வெல்ல மிகப்பெரிய ஆயுதம் உனக்கு தெரியுமா? இளைஞன் மூச்சு நிறுத்திக் கொண்டான். துறவி மெதுவாக திரும்பி சொன்னார், ஞானம். ஞானம் வந்தவுடன் மனிதன் தவறு செய்வதே இல்லை. அந்த வரிகள் இளைஞனின் ஆன்மாவுக்குள் விழுந்தன.
அத்தியாயம் 7. ஏன் பாவங்கள் மீண்டும் மீண்டும் உன்னை துரத்துகின்றன? துறவி கிராமத்தின் அந்த வெறிச்சோழனாதை பார்த்தபடி குரல் இறக்கி சொன்னார். மனிதன் ஒரே தவறை 1000 தடவை செய்கிறான். ஏன் தெரியுமா? இளைஞன் மெதுவாக தலையசைத்தான். துறவி, பழக்கம். பாவம் என்பது ஒரு தவறல்ல, ஒரு பழக்கம். நீ மனத்தில் ஒரே கோபத்தை தொடர்ந்து வைத்தால் அது கோப பாவம் ஆகும். நீ தொடர்ந்து சுயநலமாக நடந்தால் அது சுயநல பாவம் ஆகும். துறவியின் குரல் அமைதியாக இருந்தது. ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் இளைஞனின் உள்ளேயே கீறியது. நீ எந்த பழக்கத்தை மாற்றாமல் வைத்திருக்கிறாயோ அது உன் அடுத்த வாழ்க்கையை வடிவமைக்கும். இளைஞன் தோள்களில் ஒரு சுமை இறங்குவது போல் உணர்ந்தான். அத்தியாயம் 8. நல்லவர்களுக்கு ஏன் துன்பம் அதிகம்? இளைஞன் அதிர்ந்து கேட்டான். நல்லவர்கள் ஏன் அதிகம் துன்பப்படுகிறார்கள்? கெட்டவங்கள் ஏன் நன்றாக வாழ்கிறார்கள்? துறவி மெதுவாக சிரித்தார். நல்லவர்கள் துன்பப்படுவதற்கு காரணம் அவர்கள் சுத்தமாகிறார்கள். கெட்டவர்கள் நன்றாக இருப்பது அவர்கள் கட்டணம் இன்னும் பெறவில்லை என்பதற்காக. அவன் குழம்பினான். துறவி தரையில் விழும் இலைகளைச் சுட்டித்தார். இந்த இலை இன்று விழுந்தது, ஆனால் அது நேற்று உலர்ந்தது. வாழ்க்கையின் விளைவுகள் உடனடியாக வராது. நல்ல செயல் கூட பலன் தர நேரம் எடுக்கும். கெட்ட செயலும் சிறிது தாமதமாக வேதனை தரும். நல்லவர் துன்பம் அனுபவிக்கும் போது அவரது ஆன்மா சுத்தமாகி அடுத்த படிக்கு உயருகிறது.
அத்தியாயம் 9. இன்னொரு கணக்கை நீ புரிந்து கொள்ள வேண்டும். துறவி அருகிலுள்ள ஒரு கல்லை எடுத்தார். இந்த கல்லை பாரு, இதை நீ தண்ணீரில் போட்டால் அதிர்வு ஏற்படும். அவர் அந்த கல்லை பரத்தால் போல உயர்த்தி பிடித்தார். ஆனால் நீ இந்த கல்லை 10 வருடம் உன் கையிலே வைத்திருந்தால் அது தண்ணீரில் போட்ட ஒரு விஷயத்திலிருந்து 10 மடங்கு பலத்த அதிர்வு வரும். இளைஞன் அதிர்ந்து பார்த்தான். துறவி, நீ தள்ளி போட்டு வைத்த தவறுகள் பின்னால் பெரும் அலைகளை ஏற்படுத்தும். இதற்கு காரணம் தாமதிக்கப்பட்ட கர்மா. அது தண்டனை அல்ல, ஆன்மீக கணக்கை சரி செய்வது.
அத்தியாயம் 10. பெற்றோரும் பிள்ளைகளும் பகிர்ந்து கொள்ளும் கர்ம இணைப்பு. திடீரென இளைஞன் கேட்டான், அம்மா, அப்பா, அவர்கள் என்னுடைய கர்மாவிலும் சம்பந்தப்பட்டவர்களா? துறவி ஆழமான புன்னகையுடன் பேசினார். ஒவ்வொரு பிள்ளையும் தன் கர்ம பாடத்தை முடிக்கவே பெற்றோரிடம் பிறக்கிறது. உன் அம்மாவுடன் உனக்கிருந்த உணர்ச்சி பிணைப்பு, உன் அப்பாவுடனான சண்டை, அவையெல்லாம் அனுபவிக்க வேண்டிய பாடங்கள். பிள்ளை பெற்றோருக்கு குரு, பெற்றோர் பிள்ளைக்கு குரு. கடந்த வாழ்க்கைகளில் முடிக்கப்படாத உறவுகளின் கணக்குகளை இந்த வாழ்க்கையில் முடிப்பதற்காக நீங்கள் ஒன்று. இளைஞனின் கண்கள் சிவந்தன. அத்தியாயம் 11. அன்பால் கர்மா எப்படி கரையும்? துறவி தூரத்தில் மறைந்து போகும் சூரியனை பார்த்தார். யார் உன்னை காயப்படுத்தினாரோ அவரை நீ மன்னித்தவுடன் அந்த கர்மச் சங்கிலி உடைந்து போகும். மன்னிப்பது என்றால் அவர்களை மீண்டும் அணைத்துக் கொள்வதல்ல, அவர்களின் செயல்களில் உனக்கு மேலாதிக்கம் இருக்க வேண்டாம் என்று தீர்மானிப்பது. சில நேரங்களில் மன்னிப்பு என்பது உன்னையே விடுவிப்பது. இளைஞன் தன்னுள் சற்றே இலகுவாக உணர்ந்தான். அத்தியாயம் 12. பாவத்தை வெல்லும் ரகசிய ஆயுதம். துறவி ஒரு சின்ன குவளை தண்ணீரை எடுத்தார். இந்த தண்ணீரில் ஒரு துளி நஞ்சை விட்டால் அது அசுத்தமாகிவிடும். ஆனால் இதில் தொடர்ந்து தண்ணீர் ஊற்றினால் ஒரு கட்டத்தில் அந்த நஞ்சு மாய்ந்து போகும். அவர் இளைஞனை பார்த்து சொன்னார், நீ நல்ல செயல்களை தொடர்ந்து செய்தால் பழைய பாவங்கள் கரைந்து போகும். அது வேகமாக நடக்காது, ஆனால் உறுதியாக நடக்கும்.
அத்தியாயம் 13. ஆனால் இன்னும் ஒரு ரகசியம் உள்ளது. துறவி திரும்பிப் பார்த்தார். அவரது கண்களில் ஒரு ஒளி. உன் பாவத்தை விட உன்னை அதிகமாக துரத்துவது உன் பயம். இளைஞன் நின்ற இடத்தில் உறைந்தான். துறவி, நீ உன் பாவத்தை பயப்படுவதற்கு பதிலாக உன் உண்மையை ஏற்றுக்கொண்டால் பாவம் உன்னை விட்டே போய்விடும். அந்த வார்த்தைகள் ஒரு மின்னல் போல அவனது ஆன்மாவை அதிர வைத்தது.
காற்று வீசினது, மரங்கள் குலுங்கின.
மடாலயத்தின் அந்த பிரகாசமான இடம் திடீரென ஆழமான அமைதியில் மூழ்கியது. ராகவன் அமைதியாக துறவியின் பக்கத்தில் அமர்ந்திருந்தான். ஆனால் அவனுடைய உள்ளம் நிம்மதியாக இல்லை. அவனுடைய மனதில் மூன்று கேள்விகள் சுழன்றன. ஏன் என் வாழ்க்கையில் அதே பிரச்சனைகள் திரும்ப திரும்ப வருகிறது? ஏன் சிலர் மீண்டும் மீண்டும் என்னை காயப்படுத்துகிறார்கள்? என்ன தவறு நான் முந்தைய காலத்தில் செய்தது? துறவி கண்களை மூடியபடி சொன்னார். ரொம்ப நல்ல கேள்விகள். இன்று உன் ஆன்மாவுக்கு பதில் கிடைக்கும் நாள். அவர் எழுந்து ராகவனை மடாலயத்துக்கு பின்னிருக்கும் ஒரு இருண்ட பாதை நோக்கி அழைத்துச் சென்றார். அந்த பாதை ஒரு பெரிய குகைக்குள் சென்றது. குகையின் வாயில் ஒளி இருந்தது. ஆனால் உள்பகுதிகளில் இருள் மட்டுமே. துறவியே, இங்கே போவது அவசியமா என்று ராகவன் கேட்டான். துறவி சிரித்தார். உன் உள்ளத்திலிருக்கும் கேள்விகளின் பதில் இருளில்தான் இருக்கும். ஒளி பின்னாடிதான் வரும். ராகவன் துணிந்து உள்ளே சென்றான். குட்டை திட்டை ஒளிகள், பனி துளிகள் குகையில் விழும் சத்தம் மனதை பதற வைத்தது. அவன் பயந்தான். ஆனால் போகாமல் இருக்க முடியாது. குகையின் நடுவில் ஒரு பெரிய பாறையின் மேல் ஒரு பழைய கண்ணாடி இருந்தது. இது என்ன துறவியே என்று ராகவன் கேட்டான்.
துறவி மெதுவாக கூறினார். இது ஒரு சாதாரண கண்ணாடி இல்ல. இது உன் ஆன்மாவை பிரதிபலிக்கும் கண்ணாடி. உன் உண்மையான பிரச்சனையின் வடிவத்தை இது காட்டும். ராகவன் கண்ணாடியை அருகில் சென்றான். திடீரென கண்ணாடி பிரகாசித்தது. மெல்ல மூன்று நிழல்கள் தோன்றின. ராகவன் பயந்து ஒரு படி பின்தள்ளினான். துறவியே, இது யார்? துறவி சொன்னார், இவை உன்னையே, ஆனா உன் மனதில் மறைத்து வைத்திருக்கும் பகுதிகள்.
நிழல் 1, பயத்தின் நிழல், ஷேடோ ஆஃப் ஃபியர். அவன் முன் இருந்த முதல் நிழல் திரும்பத் திரும்ப நடுங்கிக் கொண்டிருந்தது. துறவி, இந்த நிழல் உன் நாளை என்ன ஆகும் என்ற பயம். இதுவே உன் முன்னேற்றத்தை தடுத்தது. ராகவன், ஆனா துறவியே, நான் நல்லா முயற்சி செய்கிறேனே. துறவி, முயற்சி செய்கிறாய், ஆனால் எப்போதும் நான் தோல்வியடைந்தாலோ என்ற பயத்தோடு செய்கிறாய். அதனால்தான் உன் வாழ்க்கை அதே இடத்தில் சுற்றிக் கொண்டே இருக்கிறது. ராகவனின் மனசு உடைந்து போனது. இது உண்மை. நிழல் 2, கோபத்தின் நிழல், ஷேடோ ஆஃப் ஆங்கர்.
இரண்டாவது நிழல் கண்களை சிவக்க வைத்து உடலை நடுக்கிக் கொண்டு இருந்தது. துறவி, இது உன் மனதின் கோபம். நீ யாரையும் காயப்படுத்த மாட்டாய். ஆனா உன் உள்ளத்தில் எண்ணங்களைக் கொண்டு உன்னை நீயே துன்பப்படுத்துகிறாய். ராகவன் மெதுவாக கேட்டான், இதுவே கர்மாவா? துறவி, ஆமாம், மனத்தில் வைத்த கோபம் கூட கர்மாவாகிறது. நிழல் 3, குற்ற உணர்ச்சியின் நிழல். மூன்றாவது நிழல் மெதுவாக அழுவதைப் போல இருந்தது. துறவி, இது உன் நான் சரியானவன் இல்லை என்ற குற்ற உணர்ச்சி. நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் உன்னையே குற்றவாளியாக்கிக் கொள்கிறாய். ராகவன் மௌனமாக நின்றான். அவனது கண்களில் நீர் வழிந்தது. நிழல்களை ஏற்கும் தருணம், அக்செப்டிங் த ஷேடோஸ். துறவி அவனது தோளில் கை வைத்தார். இந்த நிழல்கள் பயங்கரமாக தோன்றலாம், ஆனா நீ பாரு, இவை உன்னை தாக்க வரவில்லை. ராகவன் திரும்ப பார்த்தான். அந்த மூன்று நிழல்களும் மெதுவாக அவனை நோக்கி தாழ்ந்து நின்றன. துறவி சொன்னார், நிழல்கள் உன்னை அடக்க வரவில்லை, அவை உன்னிடம் உண்மையை கேட்க வந்துள்ளன. நீ எங்களை ஏற்றுக்கொள்ள தயாரா? நெஞ்சை பிடித்துக் கொண்டான் ராகவன். துறவியே, நான் எப்போதும் இந்நிழல்களிலிருந்து ஓடினேன். இப்போது என்ன செய்ய வேண்டும்? துறவி சிரித்தார். ஓடாதே, அவற்றை பாரு, அவற்றை ஏற்று. அதுதான் கர்மா முடியும் தருணம். கர்மா எப்போது நிற்கும்? When does karma end? Raghavan மெதுவாக அந்த மூன்று நிழல்களையும் பார்த்தான். அவன் மெதுவாக சொன்னான், நான் உங்க இருப்பை ஏற்கிறேன். அந்த நொடியில் கண்ணாடி முழுவதும் வெள்ளை ஒளியால் நிரம்பியது. நிழல்கள் மறைந்தன. ராகவன் அதிசயத்தில் நின்றான். துறவியே, இவை எங்கே போயிச்சு? துறவி சிரித்தார். அவை போகவில்லை, அவை மாற்றமடைந்தன. ஏன்னா நீ அவற்றை எதிரிகளாக அல்ல, உன் பயணத்தின் பகுதிகளாக ஏற்றுக்கொண்டாய்.
துறவி தொடர்ந்தார். நீ எதை வெறுக்கிறையோ அதுதான் உன்னை தொடர்ந்து பின்தொடரும். நீ எதை ஏற்றுக்கொள்கிறாயோ அதுதான் முடிவுக்கு வரும். ராகவன் மெதுவாக சிரித்தான். அதாவது கர்மாவிலிருந்து தப்பிக்க முடியாது, ஆனா அதை ஏற்றால் மட்டும் முடிக்க முடியுமா? துறவி, எக்ஸாக்ட்லி. அந்த நொடியில் குகையின் ஆழத்திலிருந்து ஒரு பெரிய கல் கதவு திறந்தது. பின்னால் தங்க ஒளி பரவியது. துறவி நடக்கத் தொடங்கினார். இப்போது நான்காவது கதவு உன்னை காத்திருக்கிறது. ராகவன் நின்றான். துறவியே, அதன் பின்னால் என்ன இருக்கிறது? துறவி திரும்பி பார்த்தார். அதில் உன் கடந்த காலத்தின் உண்மையும் உன் எதிர்காலத்தின் விதியுமே இருக்கும். கதவு முழுவதும் ஒளியால் நிரம்பியது.
கதவு மெதுவாகத் திறந்தது. அதன் பின்னாலிருந்தது ஒரு பிரகாசமான முடிவில்லாத மண்டபம்.
சுவர் முழுவதும் பொன்னான ஓவியங்கள், ஆழ்மனதை கவரும் சிலைகள், நீண்ட பாதை. ஒவ்வொரு அடியிலும் விசித்திரமான ஒலி. ராகவன் நடுங்கினான். துறவியே, இது என்ன இடம்? துறவி கண்களை மூடி பதிலளித்தார். இது உன் ஆன்மாவின் வரலாறு எழுதப்பட்ட இடம். ஒவ்வொரு வரையும் நீ வாழ்ந்த ஒவ்வொரு பிறவியின் உண்மை. ராகவனின் உள்ளம் துடித்தது.
மண்டபத்தின் முதல் சுவரில் ஒரு பழமையான ஓவியம் இருந்தது. வறண்ட நிலத்தில் ஒரு ராகவன் போன்ற இளைஞன் ஒரு முதிய மனிதரிடம் சண்டையிடுவது. ராகவன் அதிர்ச்சியடைந்தான். துறவியே, இது நான் தானா? துறவி, ஆம், இது 3 ஜென்மம் முன். அந்த முதியவர் உன் ஆசிரியர். அவர் உன்னை பலமுறை காப்பாற்றினார். ஆனால் இறுதியில் நீ அவரை துரோகம் செய்தாய். ராகவன் அதிர்ச்சியில் தொலைந்தான். நான் எப்படி? துறவி மெதுவாக தலையசைத்தார். பயம். நீ தோல்வி அடைந்து விடுவேனோ என்ற அச்சத்தால் நீ உன்னை காப்பாற்ற ஒரு பொய்க்கதை சொன்னாய். அதனால் அந்த முதியவர் தனது மரியாதையும் வாழ்க்கையும் இழந்தார். ராகவன் மூச்சு அடைக்கப்பட்டது. அந்த நிழல், நான் காந்த கில்ட், அது இதிலிருந்துதான் வந்ததா? துறவி, ஆம், உன் கில்ட் ஷேடோ இந்த கதையின் சின்னமே.
அடுத்த சுவரில் ஓவியம். ஒரு பெண் கண்ணீர் மல்க ராகவனை நோக்கி நிற்கிறாள். ராகவன் சற்றும் அசையவில்லை. அவன் துடிப்பாக கேட்டான், இவர் யார்? துறவி, இந்த பெண் உன் முந்தைய வாழ்க்கையின் துணைவி. நீ அவளுக்கு செய்த வாக்குறுதி, அவளை எப்போதும் பாதுகாப்பாய் வைத்திருப்பேன். ராகவன், அப்படின்னா என்ன நடந்துச்சு? துறவி, நீ அவளை விட்டுவிட்டு ஓடினாய். உன் வாழ்க்கையை காப்பாற்ற. நீ அவளை விட்டு சென்றதால் அவள் எதிரிகளின் கையில் விழுந்தாள். ராகவனின் கண்களில் நீர் வடிந்தது. மூன்றாம் சுவரில் இருந்த ஓவியம் மிகவும் வேதனையானது. ராகவன் தனது நெருங்கிய நண்பனிடமிருந்து எதையோ பறித்துக் கொள்வதைப் போல. ராகவன், இது நானா? என் நண்பனையா? துறவி, ஆம், அவன் உன்னை நம்பியவன். ஆனால் நீ அவன் வெற்றிக்கு பயந்து அவனை கீழே தள்ளினாய். ராகவன் புன்னகையில்லாமல் நின்றான். எனக்கே நம்ப முடியல. துறவி, அதுதான் கர்மா. நீ பிறரிடம் செய்ததை இந்த வாழ்க்கையில் லெசனாக பெறுகிறாய்.
ராகவன் பதறினார். அந்த முதியவர், அந்த பெண், அந்த நண்பன், இவர்கள் இப்போ எங்கே? துறவி மெதுவாக பேசினார். அவர்கள் இந்த பிறவியிலும் உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள். ராகவன் அதிர்ச்சியில், யார் அவர்கள்? துறவி, உன் இந்த வாழ்க்கையில் நீ மிகவும் பயப்படும் மூன்று மனிதர்கள்.
ராகவன் நடுங்கினான். 1. பாஸ், 3 ஜன்மா முன் உன் ஆசிரியர். அவன் உன்னை எப்போதும் திட்டுவான். ஏன் தெரியுமா? நீ அவனை துரோகம் செய்த கர்மா. 2. அந்த முந்தைய வாழ்க்கை பெண் இந்த ஜன்மாவில் உன் காதலியாக வந்தவர். நீ அவரை மீண்டும் இழந்தாய். அது கர்மா லூப். நீ அவரை விட்டுவிட்ட புண் இன்னும் ஆறவில்லை. 3. அந்த நண்பன் இந்த வாழ்க்கையில் உன் மிகப்பெரிய போட்டியாளர். அவன் ஏன் உன்னை பார்த்தால் சினமோ அசௌகரியமோ ஏற்படுகிறது தெரியுமா? நீ அவனை யாரோ ஒருவனாக நினைக்கவில்லை. உன் ஆன்மா அவனை உணர்ந்தது. ராகவன் ஒரு கல்லை போன்றிருந்தான். துறவி அருகில் வந்து மெதுவாக கூறினார். நீ இந்த வாழ்க்கையில் பயம், கோபம், குற்ற உணர்ச்சி, தோல்வி, துரோகம், ஹார்ட் பிரேக் இவையெல்லாம் யாசிக்கவில்லை. ஆனால் உன் ஆன்மா இவைகளை தேர்ந்தெடுத்தது. ராகவன் குழம்பி, ஏன், ஏன் நான் என்று கேட்டான். துறவி, இந்த வாழ்க்கை பனிஷ்மெண்ட் இல்லை, இது கிராஜுவேஷன். நீ ஒரு பெரிய ஆன்மாவின் பயிற்சியில் இருக்கிறாய். துறவி, ஒவ்வொரு பிறவியும் உனக்கு ஒரு லெசன் கற்றுத்தந்தது. ஆனா நீ அந்த லெசனை ஏற்றுக்கொள்ளாமல் ஓடிவிட்டாய். அதனால்தான் உன்னிடம் மீண்டும் மீண்டும் அதே நிகழ்வுகள் நடக்கின்றன. ராகவன், அப்படின்னா இப்ப என்ன செய்யணும்? துறவி ராகவனின் கைகளை பிடித்தார். நீ இன்று இருந்து 3 மனிதர்களையும் மன்னிக்க வேண்டும். அவர்களிடம் நீ செய்ததை சொல்லாமல் உள்ளத்திலேயே மன்னிப்பு கேட்க வேண்டும். ராகவன், அது மட்டும் போதுமானதா? துறவி, ஆம். Anger dissolves, fear dissolves, guilt dissolves, karma dissolves. காற்று திடீரென்று மண்டபத்தில் அமைதியாகியது. துறவி கதவின் முன் நின்றார். இப்போது நீ கடைசி மண்டபத்திற்கு தயாராகிறாய்.
ராகவன் துறவியை பின்தொடர்ந்து மண்டபத்தின் முடிவிலுள்ள கருநிற கதவை நோக்கி நடந்தான். அந்த கதவின் மீது எந்த வடிவமும் இல்லை, எந்த சின்னமும் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு ஆழமான, விளக்க முடியாத சக்தி அதிலிருந்து வெளிப்பட்டது. துறவி கேட்டார், நீ தயார்தானே? ராகவன் மெதுவாக தலையசைத்தான். அவன் உள்ளத்தில் பயமும் எதிர்பார்ப்பும் ஆழ்ந்த உணர்ச்சியும் கலந்திருந்தது. கதவு திறந்தவுடன் காற்றே மாறிவிட்டது. அறை முழுவதும் வெண்மையாக இருந்தது. ஒரு சுவர் கூட இல்லை என தோன்றும். பிகினிங் இல்லாததும் எண்ட் இல்லாததும் போல. அறையின் நடுவில் ஒரு பெரிய ஜோதியை போன்ற ஒளி.
அதிலிருந்து குரல் ஒன்று மெதுவாக பாலித்தது. ராகவா, உன் விதியை இங்கே எழுதினாய். ராகவனின் உடல் நடுங்கியது. நான் எழுதினேனா? ஒளி. ஆம், உன் ஆன்மா பிறவிக்கு முன்னால் பல உயர்ந்த ஆன்மாக்களுடன் அமர்ந்து இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தது. ராகவன் நம்பவே முடியவில்லை. என் எல்லா துன்பங்களும் நான் தானா தேர்ந்தெடுத்தது? ஒளி. துன்பம் என்பது உன் கண்கள் பார்க்கும் உண்மை, உன் ஆன்மா பார்க்கும் லாங்குவேஜ், அது வளர்ச்சி. ஜோதியின் முன் ஒரு வெளிப்படையான தாளை போன்ற ஒன்று மிதந்தது. அதில் ஓடிக்கொண்டிருந்தது ராகவனின் வாழ்க்கையின் முழு பாதை. அவன் சந்தித்த வேதனைகள், அவன் இழந்தவர்கள், அவனை துரோகம் செய்தவர்கள், அவன் பயந்த தருணங்கள், அவன் விழுந்த இடங்கள், அவன் எழுந்த இடங்கள் அனைத்தும் ஏற்கனவே குறிப்பிட்ட முழு குறிப்புகளாய். ராகவன் மெதுவாக கேட்டான், நான் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தேன்? ஒளி பதிலளித்தது, ஏனெனில் நீ ஒரு சாதாரண ஆன்மா இல்லை. நீ ஆத்ம சிருஷ்டி, ஆன்மா உருவாக்குபவர். நீ துன்பத்திலிருந்து ஒளி உருவாக்கும் வகையில் திறந்தவன்.
ஒளி மெதுவாக கூறியது, இந்த வாழ்க்கையில் உன் நோக்கம் பணம் சம்பாதிப்பது அல்ல. பணம் உன்னை வளர்க்கும் ஒரு கருவி மட்டும். அப்படின்னா எனது உண்மையான நோக்கம் என்ன? ராகவன் கேட்டான். ஒளி, உன் பயணம், உன் காயங்கள், உன் துன்பங்கள் இதெல்லாம் வைத்து மற்றவர்களை வெளிச்சத்துக்கு இழுத்து செல்வது. நீ உன் துன்பத்தின் மூலம் மற்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பவன். That is your purpose. Raghavan சுவாசமே மறந்து கேட்டான், அப்படின்னா நான் முன்னாடி சந்தித்த எல்லா மனிதர்களும்? ஒளி, உன் வாழ்வில் வந்த ஒவ்வொரு மனிதரும் உன் ஆன்மா அழைத்தவர்கள்தான். ஒளி தாளின் மீது மூன்று உருவங்களை காட்டியது. ஒன்று, அதிகம் காயப்படுத்திய மனிதர். இரண்டாவது, அதிகம் துரோகம் செய்த மனிதர். மூன்றாவது, அதிகம் அன்பு கொடுத்த மனிதர். ஒளி, முதலாவது உன் கார்மிக் செயினில் பழைய எதிரி. இரண்டாவது, உன் ஒளியை சோதிக்க வந்தவன். மூன்றாவது, உனக்கு பாதையை நினைவூட்ட வந்தவர். ராகவன் கண்களை மூடி நின்றான். அவனது வாழ்க்கையின் அனைத்து காட்சிகளும் தொடர்ந்து ஒளிந்தெடுத்தது போல. ஒளி இறுதியில் கூறியது, பணம் உன் நோக்கமில்லை, ஆனால் உன் நோக்கத்தை நிறைவேற்ற பணம் உன்னிடம் வரும். When you walk the path of light, money walks behind you. Raghavan, அப்படின்னா நான் செய்வதென்ன? ஒளி, செய்வது ஒன்றுமே இல்லை, நீ இருப்பதுதான் செய்ய வேண்டியது. ராகவன் குழம்பினான். அது எப்படி? ஒளி, நீ வளர்ந்த ஒவ்வொரு தருணமும் உலகையே மாற்றும். உன் கான்ஷியஸ்னஸ் உயர்ந்தால் உன் வாழ்க்கையும் உயர்ந்துவிடும். ஒளி மெதுவாக கூறியது, இன்று முதல் உன் கர்மா புதிதாக எழுதப்படுகிறது. ராகவன் அதிர்ச்சி அடைந்தான். எப்படி?
ஒளி, ஏனெனில் நீ உண்மையை ஏற்றுக்கொண்டாய். Acceptance is the highest spiritual doorway. நீ இப்போ வெளியில் நடக்க போற வாழ்க்கை அதே வாழ்க்கையாயிருக்கும், ஆனால் நீ அதை காண்பதும் மாறிவிடும். அறையின் மறுபக்கத்தில் ஒரு பொற்கதவு தானாகத் திறந்தது. துறவி சிரித்தார். இதுதான் உன் இறுதித் தேர்வு. இந்த கதவின் முன்னால் நீ பழைய மனிதன், கதவின் பின்னால் நீ புதிதாக பிறந்த ஆன்மா. ராகவன் மெதுவாக ஓர் ஆழ்ந்த மூச்சை விட்டான். அவனது கண்களில் ஒரு அச்சம், ஆனால் அந்த அச்சத்தோடு சேர்ந்த ஒரு விசித்திரமான ஒளி. அவன் கதவை நோக்கி நடந்தான். ஒளி மெதுவாக கூறியது, "Go. You came to remember who you truly are."